திண்டுக்கல்லில் 7 ஆண்டுகளாக குடிநீர் வழங்காத நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. Dindigul நகராட்சியின் 2வது வார்டுக்குட்பட்ட RM colony Gandhinagar பகுதிக்கு கடந்த 7 ஆண்டுகளாக முறையாக குடிநீர் வழங்கப்படவில்லை. இதனை கண்டித்து அப்பகுதி மக்கள் கரூர் Dindigul சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டம் நடத்தியவர்களுடன் தாசில்தார் சுப்பிரமணிய பிரசாத் மற்றும் நகராட்சி அதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். இதனைத் தொடர்ந்து போராட்டம் முடிவுக்கு வந்தது.
நாங்கள் பூரா எந்த வீட்டுக்கும் எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 70 குடியிருப்பாங்க இருக்காங்க. தண்ணியே வரல எங்களுக்கு. சாக்கடை வசதி கூட கம்மியாக தான் இருக்குது. சாக்கடை வசதி ஒரு பக்கம் கட்டு ஒரு பக்கம் இல்லாமல் இருக்கு எங்களுக்கு. எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லாமல் இருக்கு எங்களுக்கு. இது இல்லாமல் தண்ணி வந்து இப்போ பைப்ல இருந்து இல்லாமல் நல்லா இப்போ முனிசிபாலிட்டி இருந்து லாரி வருதுனாங்க. அந்த லாரி நான் காசு கொடுத்து வாங்கிட்டு இருக்கோம். முனிசிபாலிட்டி தண்ணி கூட காசு கொடுத்து வாங்குறாங்க.
எல்லாம் டிலைன் பண்ணாங்க, கணக்கை கட்டிட்டு வர்றாங்க சார். ஆனா ஒரு சொட்டு தண்ணி வர்றதில்ல. யாரு எல்லாத்துக்கிட்டையும் பெட்டிஷன் கொடுத்தோம். எங்க தண்ணி வரலன்னு சொல்லி பெட்டிஷன் கொடுத்து 2 தடவை பேப்பர்லயும் வந்துச்சு. ஆனா எந்த நடவடிக்கை ஒரு தடவை எடுத்தாங்க. ஆனா அது சரியா எங்களுக்கு தண்ணி வரல. கொள்ள தூரத்துல இருந்து தண்ணி சுமந்து காசையும் கொடுத்து தண்ணி சுமந்து எங்களால தண்ணி சுமக்க முடியல.
இந்த சாலை மறியல் போராட்டத்தினால் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.